Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் 2026 சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே, ஒரு 15 மாதங்களுக்கு முன்பாகவே அந்த கான்செப்ட் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திரு ஜானகி எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழா நேற்றைய தினம் எடப்பாடி ஆளுமை ஐயா அவர்கள் தலைமையில் அதிமுகவினரால் கொண்டாடப்பட்டது. அப்படி கொண்டாடப்படுகின்ற அந்த நூற்றாண்டு விழா உரிய நேரத்தில் கொண்டாடணும். அடுத்த வருஷமும் கொண்டாட முடியாது, போன வருஷமும் கொண்டாடி இருக்க முடியாது. நாங்க சொல்லுங்க, தம்பி ராமையா அவர்கள் சொன்னார் ஆரம்பத்திலேயே.
இதுல வந்து அடுத்த வருஷம் கொண்டாட முடியாதுல்ல, போன வருஷம் கொண்டாடி இருக்க முடியாதுல்ல.
திரு ஜானகி அம்மா அவர்கள் பிறந்த தேதி என்பது 30 நவம்பர் 1923. அந்த கணக்கை வச்சு பார்க்கும்போது 100 வயது நூற்றாண்டு விழா, 100வது பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொன்னா 30 நவம்பர் 2023ஆம் ஆண்டு தான் கொண்டாடி இருக்கணும். ஆனால் நவம்பர் 2024 எதுக்காக கொண்டாடுறாங்க? எங்க நாங்க சரியா சொல்றோமா கணக்கு? அப்புறம் மதுவந்தி அக்கா கணக்குல மாதிரி போய் சேர்ந்துற போகுது. 1923, அதில் 100 தூக்கி போட்டால் 2023. எப்படி கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்தாலும் பாருங்க, நவம்பர் 30 2023ஆம் ஆண்டு அன்றே பாருங்க நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கணும். ஆனால் 2024 கொண்டாடுறாங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அன்னை ஜானகி எம்ஜிஆர் நூற்றாண்டு துவக்க விழா மற்றும் அன்னை ஜானகி எம்ஜிஆர் 100 சிறப்பு மலர் வெளியீடு 2022ஆம் ஆண்டில் நூற்றாண்டு விழா துவக்கப்பட்டு 2023ஆம் ஆண்டில் அவங்களோட நூற்றாண்டு விழா முடிஞ்சே போயிடுது. நூற்றாண்டு விழா கடந்த பிறகு பாருங்க, முடிந்து போன நூற்றாண்டு விழாவை நேற்றைய தினம் எடப்பாடி ஆளுமை ஐயா அவர்கள் தலைமையில கொண்டாடப்படுகிறது. சரி, முடிவதற்கு முன்பாகவோ அல்லது முடிந்ததற்கு பின்பாகவோ ஏதோ ஒன்று நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடப்படுகின்ற அந்த நூற்றாண்டு விழாவில் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் ஜானகி அம்மா அவர்களின் புகழை எடுத்து கூறுவதற்காக வேற யாருமே கிடைக்கலீங்களா? கிடைக்கலன்ட்டு இல்லைங்க. அதிமுக கட்சியில் இருக்கிற சீனியர் லீடர்ஸ் எம்ஜிஆர் அவர்களோடு பயணித்தவர்கள் யாரும் இப்போதைக்கு அதிமுக கட்சியில் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால பாருங்க, வேற வழியே இல்லாம ரஜினிகாந்த் அவர்கள் கிட்ட சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்யப்பட்டு அவர் பதிவு செய்து அனுப்பிய வீடியோவை அந்த ஸ்டேஜில் ப்ரொஜெக்டர்ல போடுறாங்க. இந்த இடத்துல தான் எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஆபரேஷன் கண்டினியூ ஆகுது. ஸ்டார்ட் ஆகல, ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரஜினி சீமான் சந்திப்புலேயே பாருங்க, எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஒரு ஆபரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதோட தொடர்ச்சி அந்த மேடையில் அரங்கேற்றம் செய்யப்படுகிறது. சும்மா நிறுத்துக்கங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க ரஜினிகாந்த் அவர்கள் ஏதாவது பேசினாலே அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு கதையை ஜோடிக்கிறதே வேலையா போச்சு உங்களை போன்ற நபர்களுக்கு. ஏன் அப்படி பண்றீங்க? அவர் சும்மா ஒரு மரியாதை நிமித்தம் காரணமாக ஒரு வாழ்த்து பதிவு மாதிரி போட்டு அனுப்பியிருக்காருங்க. அதை நீங்க ஏன் பெருசா பூதாகரமாக்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ வாழ்த்து பதிவுன்னு சொன்னா வாழ்த்து பதிவோடு நிக்கணும். ஆனால் அதுல மிக குறிப்பிடத்தக்க விஷயங்களை அவரு இப்ப இருக்கிற அரசியல் காலகட்டத்தை நகர்த்தின்னு போற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் எதை குறிப்பிட்டுங்க, போர்க்களத்துல ஒரு போர் வீரன் ஏகப்பட்ட அஸ்திரங்களை விட்டு தோத்து போற நேரம் வரும்பொழுது வேற வழியே இல்லாம அந்த போர் வீரன் கடைசியாக கையில எடுக்கிற அந்த ஆயுதம் தான், அந்த அஸ்திரம் தான் பிரம்மாஸ்திரம். அந்த பிரம்மாஸ்திரத்தை குறித்து நம்ம அடுத்து பார்க்கலாம். அதிமுக மேடையில ரஜினிகாந்த் அவர்களோட பதிவு ஒளிபரப்பு செய்யப்படுது இல்லைங்களா? எதுக்காகங்க? அதிமுக கட்சி மேல அவர் வைத்திருக்கும் மரியாதை எடுத்து சொல்றாரு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துலயே பாருங்க, ரஜினிகாந்த் அவர்களே சரிக்கிறாரு.
அங்கே ஒரு வீட்டில் அவர் இருந்தாங்க, இன்னொரு வீட்டில் வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் இருந்து விலகி இருந்த நேரம் அது. ஜானகி அம்மா அவர்கள் வந்து அப்போ பக்கத்துக்கு அந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ என் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு ரஜினி ஃப்ரீயாக இருந்தால் அவர் கூப்பிடுங்க, மீட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அந்த செய்தி வந்த உடனே நான் வந்து அவர் போய் பார்த்தேன்.
ஜானகி அம்மா அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கி இருந்த அந்த சமயத்துல பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பங்களோல ஷூட்டிங்ல இருக்காரு. பக்கத்து பங்களோல பாருங்க ஜானகி அம்மா அவர்கள் வந்திருக்காங்களா. ரஜினிகாந்த் ஃப்ரீயா இருந்தா என்னை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லி ஜானகி அம்மாவை போய் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தாராம். பார்த்த அந்த சமயத்தில் ராகவேந்திரா என்கின்ற திரைப்படத்தை எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து விட்டு அந்த அம்மா சொன்ன விஷயத்தை அந்த ஸ்டேஜில் ஷேர் பண்ணாரு.
நிறைய விஷயம் வந்து சில படம் நான் பார்த்ததெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க, இந்த மாதிரி ராகவேந்திர படம் பார்த்த பிறகு அவர் எம்ஜிஆர் சார் அவர்கள் சரியாக ஒரு 15-20 நிமிஷம் அந்த உங்களை பற்றி அந்த படத்தை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. எப்படி ரஜினி இவ்வளோ சாந்தமாக, இவ்வளோ அமைதியாக, இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு, ரொம்ப ஆச்சரியம் இது அப்படின்னு ரொம்ப பாராட்டினாரு. அப்படியே வந்து அவர் வந்து படத்தில் வந்து நிறைய சிகரெட் சாப்பிட்றது அதெல்லாம் பண்ணுறாங்க. நிறைய அவருக்கு வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க, இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிடுறாங்க. அது சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது, நான் சரியான டயத்தில் அவருக்கு சொல்கிறேன் அது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க. அது வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது.
அப்போ அவர் சொல்ற அந்த காலகட்டம் என்பது 1988 அந்த காலகட்டத்தை சொல்றாரு. ராகவேந்திர திரைப்படம் வெளியான ஆண்டு 1985. 1985ஆம் ஆண்டில் வெளிவந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு ரஜினிகாந்த் எதுக்காக இதை போல நல்லா நடிச்சிருக்காரு, அந்த படத்தை ரொம்ப அமைதியாக நடிச்சிருக்காரு, ஆச்சரியமா இருக்கு. ஆனால் அவர் ஸ்மோக் பண்ற மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி படத்தில் நடிக்கிறாரு, ஏகப்பட்ட காட்சிகள் வைக்கிறாரு. இதை பார்த்துட்டு அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் கெட்டு போயிட மாட்டாங்களா, ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதாக ஜானகி அம்மா அவர்கள் ரஜினிகாந்த் கிட்ட ஷேர் பண்ணிக்காங்களாம். அப்போ ஷேர் பண்ண அந்த 1988ஆம் ஆண்டுக்கு பிறகு 89ஆம் ஆண்டே இதை போன்ற காட்சிகள் எம்ஜிஆர் அவர்கள் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்ன காட்சிகள்லாம் அவர் வைக்கவே இல்லைங்களா? அதை போன்ற காட்சிகள் நடிக்கவே இல்லைங்களா? அது யாரு மனசு கஷ்டப்பட்டு அட்வைஸ் பண்ணதாக சொல்றாரு? தன்னுடைய திரைப்படத்தை பார்க்கிற ஒரு ரசிகன், எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படத்தை பார்க்கிற ஒரு ரசிகன் எந்த ஒரு சமயத்திலும் தவறான பாதைக்கு கொண்டு போக கூடாது, நம்ம படத்தை பார்த்து கெட்டு போயிடக்கூடாதுன்ட்டு ஒவ்வொரு காட்சியையும் அவ்வளவு கவனமாக அமைத்து நடித்த எம்ஜிஆர் அவர்கள் அட்வைஸ் பண்ணார்னு சொல்லும்போது அந்த அட்வைஸை ரஜினிகாந்த் அவர்கள் ஏற்றுக்கொண்டு, இல்லைங்க இதை போன்ற காட்சி அமைப்புகள்லாம் இனிமேல் நடிக்க மாட்டேன்ட்டு அப்பயே சொல்லியிருக்கணும் இல்லைங்களா? அதை போன்ற காட்சிகளை நடிப்பதை நிறுத்திக்கணும் இல்லைங்களா? ஆனால் அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னும் அதிகப்படியான ட்ரிங்க்ஸ் பண்றது, சிகரெட் பிடிக்கிற ஸ்டைலையே அதிகப்படியாக உருவாக்குறாரு விதவிதமாக. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் இதை போல சொல்லி கூட நீங்க கெட்டு போனா கெட்டு போங்கப்பா, தப்பு கிடையாது, ஆனா உங்க படத்தை பார்த்து ரசிகன் தவறான பாதையில போய் நிற்கிறாங்களே அப்படின்ற ஒரு மன வருத்தத்தோடு அட்வைஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்ன விஷயம் டைரக்டா வேற யாரும் இல்லைங்க, அவர்கிட்டவே அந்த அட்வைஸை சொன்ன பிறகும் கூட நான் திருந்த மாட்டேன், இப்படியே தான் நடிப்பேன்னு சொல்ற இவர் எப்படிங்க அதிமுக கட்சி மீது மிகப்பெரிய மரியாதை கொண்டவராக இருக்க முடியுங்க? யார் எடுத்து சொன்னாலும் கேட்க மாட்டேன், யார் அட்வைஸ் பண்ணாலும் ஏத்துக்க மாட்டேன், என்னுடைய புகழை உச்சிக்கு கொண்டு போவதற்காக என் படத்தை பார்க்குற ரசிகர்களை நான் எந்த பாதைக்கும் கொண்டு போவேன்னு பல வருடங்களாக அதை போன்ற காட்சிகளில் தொடர்ந்து நடித்துக் கொண்டிருக்கும் இவரோட உடல்நிலை கெட்டு போனதுக்கு அப்புறம் பாருங்க அட்வைஸ் பண்ணாரு. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்கப்பா, ஸ்மோக் பண்ணாதீங்கப்பா, உடம்பு கெட்டு போயிடும், நான்வெஜ் சாப்பிடாதீங்கப்பா, அப்படி இப்படின்ட்டு. அதற்கு பிறகு வேற வழியே இல்லாம இவர் உடல்நிலை கெட்டு போனதுக்கு அப்புறம் அட்வைஸ் பண்ணாரு. ஆனா பாருங்க, இவருடைய உடல்நிலை கெட்டதற்கு பிறகு இவருடைய ரசிகர்களுக்கு இவர் பண்ற அட்வைஸ்க்கு முன்னாடியே பல வருடங்களுக்கு முன்பாகவே இவருக்கே எம்ஜிஆர் அவர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காராம். ஆனா பாருங்க, இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்ட இவர் தான் பாருங்க இன்றைக்கு அதிமுக கட்சி மீது மிகப்பெரிய மரியாதை, பண்பும் பாசமும் பற்றும் கொண்டவரை போல வீடியோ பதிவு பண்ணி அமைச்சிருக்காரு. அதையும் பாருங்க ப்ரொஜெக்டர்ல போடுறாங்க. சிகரெட் பிடிக்கிறது தப்புப்பா, இந்த மாதிரி காட்சியெல்லாம் வைக்காதீங்கப்பா, உங்க ரசிகர்கள் கெட்டு போயிடுவாங்கன்ட்டு 1988 சொன்ன அந்த உண்மையே பாருங்க 2024 தான் போட்டு உடைக்கிறாரு.
நான் சரியான டயத்தில் அவருக்கு சொல்கிறேன் அது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க. அது வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது.
ஏன் உடைக்கிறாருங்க? தேவை. ஒவ்வொருவருக்கும் பாருங்க ஏதாவது ஒரு தேவை இருக்கும். அந்த தேவையை நம்ம தேவையாக்கி கொள்ளும் பொழுது அந்த சமயத்துல நமக்கு தேவையான விஷயத்தெல்லாம் தேவையாக தூக்கி போட்டுதானே ஆகணும். அங்கதான் பாருங்க எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஒரு ஃபார்முலா போயிருக்குது. ரஜினி ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு சீரீஸ் சில பாகங்களாக ரெடி ஆயிருக்குது. அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல போட போறோம். இப்போ இருக்கிற தலைமுறைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் திரையுலகத்துல இருக்கும்பொழுது என்னென்ன பண்ணியிருந்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த பாகங்கள்ல வெளியிட போறோம். இதுல அதை பத்தி பேசி குழப்ப வேண்டாம். இப்ப நம்ம இதில் விட்டோம். எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபார்முலா தான் அந்த ஸ்டேஜில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. 2 தினங்களுக்கு முன்பாக அண்ணன் சீமான் அவர்களை குறித்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம் இல்லைங்களா. அந்த காணொலியில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். ஒரு கட்சியோட ஸ்ட்ரென்த், பலம் என்பது அந்த கட்சியில கிடையாதுங்க, அந்த கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்களால கிடைக்கிற பலம்னு சொல்லி. அந்த கட்சியில தொண்டர்கள் எல்லாம் எப்ப வெளியே போயிடுறாங்களோ, அந்த தொண்டர்களை இழந்துடுறாங்களோ, அந்த கட்சி பாருங்க ஒட்டுமொத்தமான பலத்தை இழந்துருன்ட்டு. ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்றாரு, இல்ல இல்லைங்க, சின்னம் தான் பாருங்க ஒரு கட்சிக்கு பலமே, பிரம்மாஸ்திரன்றாரு.
நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் லிஸ்டிங் வரும்போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டையில வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம். அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில.
அது மடக்கி வந்து வேறு வேறு சின்னத்தில் நின்று அந்த படம் தோல்வியை சந்திச்சாங்க.
பிரம்மாஸ்திரத்தை குறிப்பிட்டு இவர் இதை போல சொல்றாரு. ஆனால் அதே சின்னத்தை குறிப்பிட்டு ஊடக விவாதங்கள்ல கலந்து கொண்டவர்கள் இதை போல சொல்றாங்க.
கடைசி நேரத்துல எம்ஜிஆர் வந்து வேட்பாளரை மாத்துறாரு. மாத்திர வந்து அலங்கியம் பாலகிருஷ்ணனுக்கு கொடுக்குறாரு. ஆனா தேர்தல் கமிஷன் என்ன சொல்லிச்சுன்னா, இல்ல இல்ல அவருக்கு தான் சின்னம், அது முடியாயிடுச்சு. அப்ப என்னன்னா எம்ஜிஆர் வேட்பாளருக்கு சிங்கம் சின்னம். எம்ஜிஆர் தாராபுரத்துல இதுக்காக போய் பிரச்சாரம் பண்றாரு, நீங்க ரெட்டலையில ஓட்டு போடாதீங்க, சிங்கத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு. தேர்தல் முடிவு என்ன வருதுன்னா, எம்ஜிஆர் ஆதரிச்ச வேட்பாளர் தோற்றார், ரெட்டலை ஜெயிச்சுது. ஓகே, அது நடந்துச்சு. ஆனா அதே 1980 பாராளுமன்ற தேர்தலில் ரெட்டலை எம்ஜிஆர் தோக்குறாங்க, ரெண்டாவது தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. 37 தொகுதியில உதயசூரியன் ஜெயிக்குது ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள். ஆனா எம்ஜிஆர் தோக்குறாங்க. ஆர்கே நகர்ல ரெட்டலை இந்த அளவு தோக்குது. அதனால ரெட்டலை மட்டுமே பிரம்மாஸ்திரம் கிடையாது, பல காரணிகள்ல ரெட்டலையும் ஒன்று அப்படின்றத நம்ம பாக்குறோம். எம்ஜிஆர் காலத்து வரைக்கும் சட்டமன்றத்துல தோத்தது கிடையாது. ஆனா ஜெயலலிதா அம்மா காலத்துல மாறி மாறி சட்டமன்றத்துல ரெட்டலை தோத்து.
இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஒரு சின்னத்தை பிரம்மாஸ்திரம் என்று குறிப்பிட்டு இதை போல சொல்றாரு. சரி, வாழ்த்து பதிவு பதிவு பண்றோம்னு சொல்ற அந்த பதிவுக்குள்ள எதுக்காக இந்த சின்னத்தை குறித்து பிரம்மாஸ்திரத்தோடு ஒப்பிட்டு பேசணுங்க?
அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டை இலை.
ஏன்னா இன்ட்டு கொடுக்குறாரு. ரெண்டா மூணா நாலா அணி பிரிந்திருக்கும் போது உங்களுக்குலாம் பலமே இருக்காது. மொத்தமா பிரிஞ்சிருக்கிற அணிகள் எல்லாரும் ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஒற்றுமையா ஒரே அணியா களத்துல நின்னாதான் உங்களுக்கு பலம் கிடைக்கும். இதற்கு முன்பாகவே ரெண்டு அணியாக அதிமுக பிரிந்திருந்த சமயத்தில் ஜானகி அம்மா அவர்களும் ஜெயலலிதா அவர்களை குறிப்பிட்டும் அந்த ரெண்டு அணியை குறித்து சொல்றாரு. அந்த ரெண்டு அணிகளாக பிரிந்திருந்த சமயத்துல பலத்தை இழந்திருந்தாங்க. ஸோ பலத்தை இழக்காம இருக்கணும்னா ஒற்றுமையா இருக்கணும். அதிமுக இருந்து வெளியே போன அணிகள் ரெண்டா மூணா நாலா சிதறி இருக்கிற அணிகள் எல்லாரும் மொத்தமா ஒரே அணியாக சேர்ந்து செயல்பட்டு இரட்டை இலை என்கின்ற ஒரு பிரம்மாஸ்திரத்துல பயணிக்கும் போது தான் பாருங்க உங்களுக்கு பெரிய பலம் கிடைக்கும்.
நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் லிஸ்டிங் வரும்போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டையில வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டை இலை. அது மடக்கி வந்து வேறு வேறு சின்னத்தில் நின்று அந்த படம் தோல்வியை சந்திச்சாங்க.
அப்படி கிடைக்கிற அந்த பலம் கூட ஒரே ஒரு கட்சி மூலமாக கிடைக்காது. என்னதான் பிரிந்திருந்த அணிகள் மொத்த பேரும் சேர்ந்தா கூட ஒரே கட்சி மூலமாக கிடைக்காது. பல கட்சிகள் கூட்டணியாக சேரும் போது தான் அந்த பலம் கிடைக்கும். சரி, சிதற இருக்கும் துண்டுகள் எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து ஒட்டி முழுசா ஆக்குற ஒரு பேஸ்ட்ன்ற ஒரு ரூபத்துல நம்ம இருக்கிறோம்னு சொல்லும் போது, ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது, இப்போ நமக்கு தான் அரசியலை பத்தி என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா?
அரசியல் கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகே.
ஆமாங்க, இப்ப கூட அரசியல் இல்லைங்களேங்க. அதுல எங்கங்க அரசியல் இருக்கு? ஜானகி அம்மா அவர்களின் நூற்றாண்டு விழாவையொட்டி மரியாதை நிமித்தம் காரணமாக ஒரு வாழ்த்து பதிவு மாதிரி பதிவு பண்ணி அமைச்சிருக்காங்க. இதை ஏங்க நீங்க அரசியல் கண்ணோட்டத்தோட பாக்குறீங்கன்னு யாராவது கேட்டா எல்லாமே அரசியல் தாங்க. நம்ம சட்டையில குத்தத்துக்கு வாங்குற பின்னுல இருந்து வானத்துல பறக்கிற ஹெலிகாப்டர் வரைக்கும் எல்லாத்துலயுமே பாருங்க அரசியல் அரசியல் அரசியல். அது ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த அரசியல் டிராவல் பண்ணி தான் இருக்கும். இப்ப இந்த வாழ்த்து பதிவுன்னு சொல்லி அனுப்பப்பட்ட இந்த பதிவுல அரசியல் இல்லவே இல்லைங்களா? சும்மா வாழ்த்துறோம்னு சொன்னா அவருடைய சோசியல் மீடியா பேஜில், எக்ஸ் பேஜில் ஒரு வாழ்த்து பதிவு போடலாம். இல்லைன்னா பாருங்க அதே எக்ஸ் பேஜில் ஒரு வாழ்த்து வீடியோ பதிவு போடலாம். ஆனால் பிரத்யேகமாக இதை போல ஒரு வீடியோ பதிவு செய்து அதிமுக மேடையில் ஒளிபரப்பு செஞ்சுக்கோங்கோ அப்படின்னு அனுப்ப வேண்டிய அவசியம் இதற்கு பின்னாடி அரசியல் இல்லைங்களா? யாருக்காக அவர் அரசியல் பண்ணோங்க? யாருக்காக இத்தனை வருஷம் இல்லாம நான் அரசியலுக்கு வரேன் வரப்போறேன்னு சொல்லி யாருக்காக வந்தாருங்க?
பாஜக, பாஜக, பாஜக.
யார் சொன்னதுங்க? யார் சொல்லணும்? நாங்களா சொன்னோம்? அவர் தான் 24 மணி நேரமும் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன அந்த நொடியில் இருந்தும் சரி, அதற்கு முன்பாக இருந்தே மோடி அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாரு. அரசியலுக்கு வரப்போறேன்னு சொன்ன பிறகு இன்னும் பாருங்க, மோடி அவர்கள் புகழ் மற்றும் அந்த கட்சியோட புகழை அதிகப்படியாக பாட ஆரம்பிச்சாரு. 10 பேர் சேர்ந்து ஒருத்தரை எதிர்க்கிறாங்கன்னு சொன்னா அந்த 10 பேர் பலசாலியா இல்ல அந்த 10 பேரும் சேர்ந்து எதிர்க்கிற அந்த ஒரு ஆள் பலசாலியா அப்படின்ட்டு ஓப்பனாகவே பாருங்க, நான் மோடி அவர்கள் கட்சி தான் சொன்னதற்கு பிறகு வேற யார் சொல்லணுங்க? நீ ஊதவே வேண்டாம் சொல்ற கணக்காகத்தான் பாருங்க ஓப்பனாவே தெரிஞ்சு போச்சு அவர் மோடி அவர்கள் கட்சி சப்போர்ட்டர்னு சொல்லி ஏதோ ஒரு ஃபேவர் நாங்கள் பண்றோம்ப்பா உங்களுக்கு, நீங்க எங்களுக்கு ஃபேவர் பண்ணுங்க அப்படின்றதுக்காக அரசியலுக்கு வந்தாரு. உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த ஃபேவர் எங்களுக்கு பண்றேன்னு சொல்லி என்ன அவருக்கு ஃபேவர் பண்ணாங்கன்னு தெரியாது, அது அவங்களுக்குள்ள இருக்கிற ரகசியம் பிரச்சனை. ஆக மொத்தம் பாருங்க, நீங்க எங்களுக்கு பண்றேன்னு சொன்ன அந்த ஃபேவர் நிக்குது இல்லைங்களா? அந்த ஃபேவரை ஏதாவது ஒரு வகையில சரி கட்டுங்க. எந்த வகையான ஃபேவர் நாங்க சொல்ற அந்த ஃபேவர் என்பது எங்களுக்காக மட்டும் கிடையாதுங்க, அதுல உங்களோட ஃபேவரும் அடக்கம். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஒரு விஷயத்தை நீங்களும் பாருங்க தீர்த்துக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு இந்த காக்கா கழுகு பிரச்சனை மனசுக்குள்ள கொழுந்து விட்டு எரிஞ்சின்னு இருக்கு.
ஸோ இதுக்கு வந்து பொறாமை. அந்த காக்கா போயிட்டு அந்த கழுகு போய் கொத்தும், கழுகு இன்னும் மேலே போகும், காக்காவும் போகும், அது மேலே போகும், அது மேலே முடியாது.
ஆனாலும் பொறாமப்பட்டு அந்த காக்கா கழுகு உயரத்துக்கு பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த காக்காவால அந்த கழுகோட உயரத்தை டச் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஸோ இதுக்கு வந்து பொறாமை. அந்த காக்கா போயிட்டு அந்த கழுகு போய் கொத்தும்,
இப்போ நீங்க இருக்கிற உயரத்தை டச் பண்ற சமயம் பாருங்க விஜய்க்கு வந்திருக்குது அரசியல் மூலமாக.
ஆனா இந்த கரப்ஷன் இருக்கே, அது எங்க ஒளிஞ்சிருக்கு, எப்படி ஒளிஞ்சிருக்கு, எந்த ஃபார்ம்ல ஒளிஞ்சிருக்கு, கண்டுபிடிக்கவே முடியாது. கருத்தியல் பேசி கொள்கை நாடகம் போடும், கலாச்சார பாதுகாப்பு வேஷமும் போடும். அதுக்கு முகமே இருக்காது, முகமுடி தான் இருக்கும். முகமுடி தான் முகமே. இப்படி முகமுடி போட்ட கரப்ஷன் கபடதாரிகள் தான் இப்போ நம்ம கூடவே இருந்துகிட்டு இப்போ இங்க நம்மள ஆண்டுகிட்டு இருக்காங்க. Yes, I repeat.
வணக்கண்ணா, யாரை பார்த்துக்கன்னா காக்கான்னு சொல்லி போட்டீங்க. அட நான் காக்காவே இருந்துட்டு போறேன்னா பிரச்சனை கிடையாதுன்னா, ஆனா இந்த காக்கா எப்படி கழுகு உயரத்தை டச் பண்ண போது பாருங்கன்னு சொல்லி ஒரு வேளை பறந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி கூட அவரோட பலத்தை நிரூபிச்சு ஒருவேளை உங்க ஹைட்டை டச் பண்ணிட்டா உங்களுக்கு அசிங்கம் தான் இல்லைங்களா? அதனால பாருங்க, இதெல்லாம் நடக்காமல் இருக்க எங்களுக்கு நீங்க பண்ற ஃபேவரு உங்களுக்கு நீங்களும் பாருங்க அந்த ஃபேவருக்குள்ள ஒரு ஃபேவர் பண்ணிக்கிறீங்க. எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஒரு வகையில விஜய் காக்கா என்கின்ற விஜயை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பங்குது.
கழுகு இன்னும் மேலே போகும், காக்காவும் போகும், அது மேலே போகும், அது மேலே முடியாது.
தனித்தனியாக இருக்கிற கட்சிகளை ஒன்றாக இணைப்பது, ஒரே கட்சிக்குள்ள தனித்தனியாக 3-4 அணிகளாக சிதறி இருக்கிற துண்டுகளை ஒன்றாக்குவது.
நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் லிஸ்டிங் வரும்போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு
அதிமுக கட்சியும் மோடி அவர்கள் கட்சியும் ஒன்றாக இணைந்திருக்கும் போது கிடைத்த பலம் இப்ப பிரிஞ்சிருக்கும் போது உங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. சோ அந்த பலம் மீண்டும் கிடைக்கணும்னு சொன்னா பிரிந்து இருக்கும் கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு இருக்கும் மோடி அவர்கள் கட்சியும் அதிமுக கட்சியும் இணைப்பது.
அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில.
ஒரு பக்கம் மலை போல தம்பி தம்பின்னு நம்பி இருந்த விஜய் அவர்கள் பாருங்க, அண்ணன் சீமான் அவர்களை கைவிட்டுட்டாரு. இன்னொரு பக்கம் அதிமுகவோடு எப்படியாவது விஜய் கட்சியை இணைத்து கூட்டணியோடு வருகின்ற தேர்தலை ஃபேஸ் பண்ணலாம்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா பாருங்க, என்னப்பா நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறோம்னு சொன்னோமா? யார் சொன்னதுங்க? சீட்டு பேரெல்லாம் பேசுனதாக பத்திரிகை எல்லாம் எழுதிருக்கீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி பொருளை எல்லாம் கலப்பாதீங்க. இது முழுக்க முழுக்க பொய் பொய் பொய்ன்ட்டு தவெக கட்சி தரப்புல இருந்து அறிக்கையே கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல கவுண்டமணி செந்தில் பொண்ணு பார்க்குற காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது.
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அதை நினைச்சே சிரிச்சு.
வரட்டும், தப்பு கிடையாது. தவெக கட்சியோட இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க தவெக கட்சி. அந்த கட்சியோட ஓட் பேங்கே என்னன்னு தெரியாத நிலைமையில் இருக்கிற அந்த தவெக கட்சியோட பாருங்க, அதிமுக கட்சியோட கூட்டணியா யாருப்பா சொன்னதும் தலைதெறிச்சு ஓடுறாங்கன்னு சொன்னா அப்ப அதிமுகவோட நிலை எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு நீங்களே பாத்துக்கோங்க. அப்படிலாம் பார்க்க கூடாது. அதிமுக கட்சி என்பது மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சி. அந்த பலமான கட்சிக்கு இன்னும் பலம் சேர்க்கிற பிரம்மாஸ்திரம் என்பது ரெட்டை இலை. அந்த ரெட்டை இலையோடு மொத்த பேரும் சிதறி இருக்கும் துண்டுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பிரிந்து இருக்கும் கட்சிகள் அனைவரும் கூட்டணியாக மொத்த பேரை சேர்ந்து 2026 தேர்தலை சந்திச்சு ரெண்டு பேரை எப்படியாவது மண்ணை கவ வைங்க. இதெல்லாம் நடக்கணும்னு சொன்னா ஓரளவுக்கு ஓஹோன்னு இல்லை, ஓரளவுக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் இப்போதைக்கு மிக பிரபலமாக தெரிந்த முகம் யாராவது ஒருத்தர் பாலமாக பிரிட்ஜாக இருந்து அனைத்து கட்சிகளையும் கூட்டணியோடு இணைக்கிற வேலையை பார்க்கணும். அந்த வேலையை தான் பாருங்க பார்த்து எங்களுக்கு ஃபேவர் பண்ணுங்க அப்படின்ற ஒரு ஆர்டர். அந்த ஆர்டர் எங்கிருந்து வந்திருக்கோன்னு நல்லாவே தெரியும் எல்லாருக்கும்.
பாஜக பாஜக பாஜக.
ஸோ அங்கிருந்து வந்த அந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணி தான் ஃபர்ஸ்ட் 3 தினங்களுக்கு முன்பாக ரஜினி சீமான் சந்திப்பு. சும்மா 5 நிமிஷம் 10 நிமிஷம் இல்லைங்களாமங்க, 2.5 மணி நேரம் சந்திச்சு பேசியிருக்காங்களாமே. அதை அடுத்து நேற்றைக்கு நடந்த விழா, அந்த விழாவை பார்க்கும்போது ஏதோ ஒரு படத்துல ஊருக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு டிவி சேனலை நடத்தணுன்றதுக்காக புது புது தலைப்புகளை வச்சு விவாதம் பண்றதே வேலையா போச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி எதுவுமே பாருங்க பெரிய அளவுல கொண்டாடுவதற்கு விழா இல்லைன்றதுக்காக முடிந்து போன நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறாங்கன்னா பாத்துக்கோங்க. எல்லாம் எதுக்காக, யாருக்காக? பிரிட்ஜாக இருந்து செயல்படுற பிரிட்ஜுக்காக தான். திடீர்னு பாருங்க அதிமுக கட்சியை பாராட்டி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணா சந்தேகம் வரும் இல்லைங்களா? என்னப்பா இது, அரசியலே வேண்டாம்னு சொன்னவர் திடீர்னு அதிமுக கட்சியை பிரத்யேகமாக பாராட்டி ஒரு வீடியோ போஸ்ட் பண்றான்னு சொன்னா இதற்கு பின்னணியில் ஏதோ இருக்கு, யாரோ இருக்காங்க, எங்கிருந்தோ ஸ்கிரிப்ட் வருதோ, அந்த ஸ்கிரிப்டை அப்படியே பார்த்து பச்சினுக்காருன்ட்டு உண்மையை சொல்லிடுவாங்கன்ற உண்மை ஒரு ஓரமா இருக்கட்டும், இருந்தாலும் சம்பந்தம் இல்லாமல் எப்படி பதிவு பண்ணலாம்? ரஜினிகாந்த் அவர்களை பிரிட்ஜாக இருந்து ஓகே கொண்டாடுங்கப்பா நூற்றாண்டு விழா கொண்டாடி கட்சியை பாராட்டுற மாதிரி அந்த அம்மாவை பாராட்டுற மாதிரி ஒரு வீடியோ போட்டு விடுங்க. ஏங்க என்னங்க அது, பக்கத்துலேயே இருந்து பார்த்த மாதிரி அநியாயத்துக்கு கதை கட்டுறீங்களே அப்படின்னு யாராவது கேட்டா, இப்போ நாங்கள் பக்கத்துலேயே இருந்து யாரும் பார்க்கலங்க கதை கட்டுறோம்னு சொல்லும்போது, அப்போ அதிமுக கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனையை ரஜினிகாந்த் அவர்கள் பக்கத்திலே இருந்து பார்த்தாரா? நடிக்க வந்து 100 படம் நடித்து முடித்த பிறகும் கூட யார் அட்வைஸ் பண்ணாலும் ஏத்துக்க மாட்டேன், அதுவும் எம்ஜிஆர் அவர்கள் அட்வைஸ் பண்ணியே ஏத்துக்க மாட்டேன்ற ஒரு மனப்பக்குவத்தில் இருந்த இவர் தான் பாருங்க இன்றைக்கு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளினுக்காரு வீடியோவில். இவரே அவ்வளவு பெரிய மனிதர் எம்ஜிஆர் அவர்கள் பண்ற அட்வைஸையே ஏத்துக்க மாட்டாருன்னு சொல்லும்போது இவரை ஃபாலோ பண்ற ஃபேன்ஸ் எல்லாம் அடுத்தவங்க பண்ற அட்வைஸை கேட்டுன்னு எப்படிங்க ஒழுங்கா இருப்பாங்க? அதான் சொல்லிட்டாரு அவரே, என்னுடைய ரசிகர்கள் எல்லாரும் குட்டிச்சவத்துக்கு பக்கத்துல இருந்து குட்டிச்சவரா போனவன்ட்டு.
சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் எங்களை கேலி பண்ணி அசிங்கப்படுத்துதுங்க. அது எங்களுக்கு ஜீரணிக்க முடியல.
அப்ப தெரியுது இல்லைங்களா, எம்ஜிஆர் அவர்களும் ரஜினியும் ரெண்டு பேரும் சந்தித்து பேசுனது ராகவேந்திரா கல்யாண மண்டபம் பஞ்சாயத்துல. அதற்கு பிறகு அவங்க ஒரு சில மேடையில் அவார்டு கொடுக்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது எல்லாமே சினிமா நிகழ்ச்சியில. அதிமுக கட்சிக்கும் அதிமுக கட்சி அரசியலுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாத ரஜினிகாந்த் அவர்கள் எதுக்காக மேடையில இந்த மாதிரி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி அனுப்பணும்ட்டு இப்ப புரியுது இல்லைங்களா? ஒரு பிரிட்ஜாக இருந்து செயல்பட்டே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் எங்கிருந்தோ வருகின்ற பிரம்மாஸ்திரம். ஏங்க என்னங்க இந்த ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தா ஓட் பேங்கே அவர் கிடையாது, அவர் தோற்று போயிடுவார்னு நீங்க தான் சொல்றீங்க, ஊடகங்கள் சொல்லியிருந்தது. இப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு இல்லாத ஓட்டு பேங்க் எப்படிங்க திடீர்னு வந்துடும் அப்படின்னு கேட்கலாம். இப்போ அவருக்கு ஓட்டு பேங்க் இருக்குன்னு யாரும் சொல்லுங்க. தமிழ்நாட்டில் தெரிந்த முகத்தின் மூலமாக ஒரு பிரிட்ஜாக இருந்து சிதறி இருக்கிற கட்சிகள், பிரிஞ்சு இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் மொத்தமா சேர்க்கிற வேலையை பார்த்து எங்களுக்கு ஃபேவர் பண்ணுங்கன்னு சொல்ற ஆர்டர் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோமே தவிர உங்க மூலமா எங்களுக்கு எந்த ஒரு ஓட்டு பேங்க்கும் வரப்போறது இல்லைங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு வீடியோ பதிவு பண்றீங்க. அந்த பதிவை மேடையில் போடும்போது நீங்க பேசுற அந்த ஸ்பீச்சை ஆழ்ந்து, அதாவது பாருங்க உலகத்தையே மறந்து மெய் மறந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மறந்து இபிஎஸ் பார்க்குற மாதிரி வீடியோ கவரேஜ் பண்ணி டிவியில் போடுங்க. போதுமா? போதாது. எம்ஜிஆர் அவர்களை இப்போ இருக்கிற ஏஐ டெக்னாலஜி மூலமாக பயன்படுத்தி அவர் பேசுற மாதிரி ஒரு வீடியோ பதிவு போடுங்க மேடையில்.
தாய்மார்கள், என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்க அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த வீடியோவை மேடையில் எம்ஜிஆர் அவர்கள் வீடியோவை பார்த்து தொண்டர்கள் ஆர்ப்பரித்து ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு கத்துனாங்களாம். மறுபடியும் பாருங்க அந்த வீடியோவை ரீப்ளே பண்ணியிருக்காங்க. ஆனா பாருங்க, விமர்சனம் எதுவும் பண்ணலங்க, கிண்டல்லாம் எதுவும் பண்ணலங்க, மனசுல பட்டதை சொல்றோம். இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த எம்ஜிஆர் அவர்களை பார்க்கும்போது அவரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லாம் பார்க்கும்போது அது எம்ஜிஆர் மாதிரியா இருக்கு. நல்லா பாருங்க அந்த ஆக்ஷனு, அவர் பேசிட்டு பேசிட்டு அந்த வாயை மூடுற ஸ்டைல் எல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் அப்படியா பேசுவாரு, அப்படியா இருப்பாரு. அவருடைய ஸ்மைலு, அவரோட ஸ்டைல் எப்படி இருக்குங்க.
சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்படுகின்ற அந்த உருவம் கூட பாருங்க எவ்வளவோ இதை விட பிரமாதமா இருக்கும். ஆனா பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் உருவம்னு சொல்லி உருவாக்கப்பட்ட இந்த உருவம் எம்ஜிஆர் அவர்களை போல இல்லைங்க, வெந்நீர் ஆடை மூர்த்தி மாதிரி இருக்குங்க. ஆனா ஒரே ஒரு சம்பந்தம் இருக்கு. இதற்கு முன்பாக ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக கலைஞர் அவர்களின் வீடியோவை உருவாக்கி ஸ்டேஜில் ரிலே பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்து காப்பி அடிச்சு எடப்பாடி ஆளுமை ஐயா அவர்கள் இதை போல பண்ணிக்காரு. அட காப்பி அடிச்சு பண்றதாவது ஒழுங்கா பண்ணக்கூடாதா? எம்ஜிஆர் அவர்கள் வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு வெண்ணிறாடை மூர்த்தி ஸ்டைல் வீடியோல போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி வாழ்த்து பதிவு போடுறேன்னு சொன்ன அந்த வாழ்த்து பதிவுக்குள்ள நான் அரசியலுக்கு வந்துட்டு எதுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராம போயிட்டேன்ட்டு ஒரு பதிலும் அவரே சொல்லியிருக்காரு.
நான் வந்து 17 வந்து அரசியலுக்கு நான் வர்றேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன், நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க. அந்த ஆலோசனை எல்லாம் கேட்டால் நம்ம வந்துட்டு அவ்வளோதான், எல்லாத்தையும் எழுந்து நிம்மதி எல்லாமே எழுந்து வந்து போயிட வேண்டியதுதான். அது தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியாது.
அந்த பதில கூட நான் அரசியலுக்கு ஏன் வராம போயிட்டேன்னு சொன்ன அந்த பதில கூட யாருக்காக சொல்லியிருக்காருங்க? ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களுக்காக சொல்லியிருக்காரு. சும்மா இப்படியே இருக்காதீங்க, அணியெல்லாம் செதற விட்டுட்டு நீங்க எடுக்கிற முடிவு உங்களுக்காக மட்டும் நல்லதா இருக்கக்கூடாது, உங்களை சுத்தி இருக்கிற அனைத்து சார்ந்தவர்கள் அனைவருக்கும் பாருங்க நல்லதா இருக்கணும். அதனால பாருங்க, எல்லாரையும் செதறிக்கிற மொத்த பேரையும் ஒன்னா சேர்த்து அடுத்தவங்க நல்லதுக்காக டிராவல் பண்ணுங்கன்ட்டு அந்த பதிலை சொல்லியிருக்காருங்க அவருக்கு.
உனக்கு மட்டும் சொன்ன அந்த முடிவு எடுக்காது, அந்த முடிவாலே உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் சந்தோஷம், அது திருப்தி அப்படின்னு சொல்லி அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏங்க இதெல்லாம் யாருக்குமே தெரியாம ஃபோன் போட்டு அட்வைஸ் பண்ணிக்கலாமே, என்னங்க இப்படிலாம் இருக்கு பார்த்து நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க ஃபோன் போட்டு அட்வைஸ் பண்ணா அவர் ஃபோன் பண்ணி அட்வைஸ் பண்ணாங்கன்னு வெளியே சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. அதனால பாருங்க, இதே போல எல்லாருக்கும் அதிமுக கட்சி தொண்டர்களுக்கு தெரியுற மாதிரி வீடியோ மூலமா அட்வைஸ் பண்ணிடுவோம். அப்படி பண்ற அட்வைஸ் மூலமாக நான் எங்கிருந்து எனக்கு ஆர்டர் வருதோ அவங்களுக்கு பண்ற ஃபேவர் மட்டும் கிடையாதுங்க, எனக்கு பண்ணிக்கிற ஃபேவர். அப்பப்போ இந்த மாதிரி அரசியல் மேடையில் தலையை காட்டும் போதுன்னு பாருங்க, வருகின்ற திரைப்படத்துக்கு எனக்கு செல்ஃப் ப்ரமோஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஒரு வகையில பாருங்க, காக்கா கழுகு பழி வாங்குற பிரச்சனையும் இதில் நான் முடிச்சுக்கிறேன். அதே சமயத்துல எனக்காகவும் பாருங்க, ஏதாவது அரசியல் விழால இதை போல மேடையில தோன்றி என் படத்துக்கு ப்ரமோஷன் தேடிக்கிறேன். நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்திலும் சண்டை வெறி ஊறி போன ஒருத்தனால் தான் இதை போல அடிக்க முடியுன்ற ஒரு டைலாக் பாஷா படத்தில் வந்திருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் பாருங்க, ரியலாகவே நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயுமே பாருங்க ப்ரமோஷன் வெறி இன்னைக்கு நேற்று கிடையாது. ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கிற திரைப்படத்துக்கு ஏதாவது ஒரு வகையில அரசியல் வழியிலேயே ப்ரமோஷன் தேடுற அந்த வெறி இவருக்கு பாருங்க எல்லா இடத்துலையும் ஊறி போயிருக்கு. ஒரே சமயத்தில் பாருங்க, என்னுடைய ப்ரமோஷன், அடுத்து காக்கா கழுகு பழி வாங்குற பிரச்சனை, அதே இடத்துல அவங்களுக்கு ஃபேவர் பண்றேன்னு சொன்ன அந்த ஃபேவரும் முடிச்சிடணும் இல்லைங்களா? அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ஒட்டு மொத்தமாக பாருங்க, சம்பந்தம் இல்லாமல் அந்த வீடியோ மூலமாக பேசப்பட்ட பேச்சு. நல்லா ஸ்கிரிப்ட் எழுதுறீங்கப்பா அப்படின்ட்டு நாங்கள் ஏதோ கற்பனையாக எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் கிடையாதுங்க. நேற்றைய தினம் இந்த விழா நடந்து முடிந்த பிறகு தமிழ்நாடு முழுக்க பரவலாக பேசுகிற பேச்சு இதுதான். அப்படியும் இல்லைன்னா அவர் ரஜினிகாந்த் அவர்கள் மேடையில் பேசின அந்த பேச்சு அடங்கிய வீடியோவை நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது முழுசா போட்டு பாருங்க. அந்த வீடியோவிலேயே இது எல்லாத்துக்கும் ஒரு பதில் கிடைக்கும்.
காக்கா கழுகு operation start, mark this word. 2026 நடக்க இருக்கிற தேர்தலில் பாருங்க, வழக்கம் போல இல்லாம பெரிய அளவுல மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய தேர்தலாக இருக்கும். அந்த தேர்தலில் காக்கா கழுகு ஆபரேஷன் நடக்குதா இல்லையான்ட்டு வெயிட் அண்ட் வாட்ச். ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, நாங்க ஏதாவது தவறான தகவலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை குறித்தும் கண்டிப்பா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.